ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அறிவியலின் ஆழமறியும் kodiyaazh. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் டைம் என்பது நேராக போய்கிட்டே இருக்குன்னு. ஆனால் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் போன்ற விஞ்ஞானிகள் சொன்னார்கள், காலம் என்பது எல்லாருக்கும் ஒன்று கிடையாது. உங்கள் ஈர்ப்பு விசையை பொறுத்து உங்களுக்கான காலம் மெதுவாகவோ அல்லது வேகமாகவோ ஓடலாம்னு. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. நம்ம பூமிக்கு இருக்கிற கிராவிட்டி கூட டைமை மாற்றும். கிராவிட்டி அதிகமாக இருந்தால் அது டைமை அப்படியே இழுத்து பிடிச்சு ஸ்லோ பண்ணிடும். இதற்கு உதாரணமாக உலகிலேயே மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை பார்க்கலாம். உயரம் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம மேலே பூமியோட ஈர்ப்பு விசையும் கம்மியாகும். எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியில் கிராவிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு கடிகாரத்தை எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சியிலையும் இன்னொரு கடிகாரத்தை அடிவாரத்துலேயும் வச்சிடுறோம். ரெண்டு கடிகாரங்களையும் செக் பண்ணி பார்த்தப்போ உச்சியில் இருந்த கடிகாரம் அடிவாரத்தில் இருந்த கடிகாரத்தை விட மிக சிறிய அளவில் வேகமாக ஓடி இருக்கு. ஏன்னா கிராவிட்டி கம்மியான இடத்துல காலத்தின் ஓட்டம் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கு. இதுதான் கிராவிட்டி டைமில் காட்டுற மாற்றம். இது வெறும் சிகரம் பற்றிய தியரி மட்டும் இல்லை, இதுக்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஜிபிஎஸ் தான் மிகப்பெரிய ஆதாரம். நம்ம சேட்டலைட்கள் பூமியிலிருந்து ரொம்ப தூரத்தில் ஈர்ப்பு விசை கம்மியாக இருக்கிற இடத்துல இருக்குது. அதனால் சேட்டலைட் கடிகாரத்தில் டைம் பூமியில் இருக்கிற நம்ம கடிகாரத்தை விட ஒரு நாளைக்கு முப்பத்தி எட்டு மைக்ரோ செகண்ட்ஸ் ஃபாஸ்ட்டாக ஓடணும். இந்த முப்பத்தி எட்டு மைக்ரோ செகண்ட்ஸையும் விஞ்ஞானிகள் டெய்லியும் சரி செய்யலைன்னா உங்கள் ஜிபிஎஸ் சிஸ்டமே வேலை செய்யாது. காலம் என்பது மாறுபடுகிறது என்பதற்கு இதுதான் நிரூபிக்கப்பட்ட ஆதாரம். சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கிராவிட்டினால உடம்புக்குள்ளே என்ன ஆகும்? நீங்கள் மலை உச்சியில் இருக்கீங்கன்னா அங்கே டைம் மிக மிக சிறிய அளவில் வேகமாக ஓடும் என்பது உண்மைதான். ஆனால் அது நம் கண்களுக்கு தெரியும் அளவுக்கு வயதையெல்லாம் மாற்றாது. நம்ம வயதாவதை முடிவு செய்வதை இந்த கிராவிட்டியை விட நம்ம மரபியலும் நம்ம வாழ்கிற வாழ்க்கை முறையும் தான். ஆனாலும் அதிக கிராவிட்டி உள்ள இடத்துல இந்த மாற்றம் நிஜமாகவே நடக்கும். உதாரணமாக ஒரு பிளாக் ஹோல் அருகில் சென்றாலோ, விண்வெளியில் ரொம்ப காலம் இருந்தாலோ, நம்முடைய உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு செல்லும் அது பிரியும் வேகமும் புரோட்டீன்ஸ் உற்பத்தி செய்யும் வேகமும் எல்லாமே மெதுவாக நடக்கும். அதனால தான் அதிக ஈர்ப்பு விசை உள்ள இடத்தில் இருப்பவர்கள் உண்மையிலேயே மெதுவாக வயதாவார்கள். இது வெறும் தோற்றம் மட்டும் இல்லை, நிஜமான உயிரியல் மாற்றம். பார்த்தீங்களா, காலம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒன்று அல்ல. அது ஈர்ப்பு விசைக்கு ஏற்ற மாதிரி வளைந்து நெளிந்து ஓடும் ஒரு நதி. உங்களுக்கான காலம் வேறொருவருக்கான காலத்தை விட வித்தியாசமாக இருக்கலாம். இது ஐன்ஸ்டீன் சொன்ன தியரி மட்டும் இல்லை, நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற ஜிபிஎஸ் மூலம் நிரூபிக்கப்பட்ட உண்மையும் கூட. இந்த மாதிரி சுவாரஸ்யமான உண்மைகளை தெரிஞ்சுக்க kodiyaazh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.